வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் அருள்மிகு ஸ்ரீ தர்மபுரீஸ்வரர் வடதளி. மூலவர் சோமநாதர் சோமேசர் தர்மபுரீஸ்வரர், அம்மன் சோம கலாம்பிகை. தலவிருட்சம் நெல்லி, தீர்த்தம் சோம தீர்த்தம். கருடன் தனியே தன் பெயரால் உண்டாக்கிய தீர்த்தம் ஜடாயு தீர்த்தம். புராண பெயர் பழையாறை வடதளி, ஆரை வடதளி, ஊர் கீழப்பழையாறை வடதளி. முன்னொரு காலத்தில் கருடன் தன் தாயின் அடிமைத்தனம் நீங்க தேவேந்திரனிடம் அமிர்த கலசம் பெற்று இத்தலத்தின் வழியே வரும்போது அசுரர்கள் இதை கண்டு கருடனுடன் சண்டை மூண்டது. குடத்திலிருந்து 3 துளிகள் நெல்லிவனமான இத்தலத்தில் சிந்தின. அத்துளிகள் சிவலிங்கம், அம்பிகை, தீர்த்தம் ஆகிய மூன்றாயின. கருடன் தீர்த்தத்தில் நீராடி இறைவனையும் அம்பிகையும் வழிபட்டு சென்றார். கருடன் தனியே தன் பெயரால் உண்டாக்கிய தீர்த்தம் ஜடாயு தீர்த்தம் என வழங்கப்படுகிறது. திருநாவுக்கரசர் இந்த வடதளிக்கு வந்திருக்கிறார். அவர் வந்தபோது சமணர்கள் இந்த வடதளிக்கு முன்னால் தங்கள் மடத்தை கட்டி கோவிலை மறைத்ததோடு மூர்த்தியையும் தாலி ஒன்றால் மூடி வைத்திருந்தார்கள். திருநாவுக்கரசர் பிடிவாதமாக சிவனை வழிபடாமல் திரும்ப மாட்டேன் என்று அங்கேயே தங்கி உண்ணாவிரதம் இருக்க துவங்கினார். இறைவனும் அந்த நாட்டு அரசர் கனவில் தோன்றி தான் இருக்குமிடத்தை அறிவித்து சமணர்களை அடக்குமாறு சொல்ல, அரசன் மறுநாள் அங்கு வந்து தாலியை அகற்ற வடதளி ஈஸ்வரர் வெளிப்பட்டார். இவ்வூரில் மூலவர் தர்மபுரீஸ்வரர் சன்னதியும் அம்பாள் விமலநாயகி சன்னதியும் தவிர வேறு பார்ப்பதற்கு குறிப்பாக ஒன்றும் இல்லை. வடதளியில் உள்ள தர்மபுரீஸ்வரர் ஆலயமே அப்பர் பெருமானால் பதிகம் பாடல் பெற்ற சிவஸ்தலம் ஆகும்.
சோழ மன்னர்களின் தலைநகர்களுள் ஒன்றாக விளங்கிய தலம். பல்லவ மன்னவர்க்கு அடங்கி சோழர்கள் சிற்றரசாக இருந்த காலத்தில் அவர்கள் வாழ்ந்த இடம் பழையாறை. பிற்கால சோழர் ஆட்சியில் இவ்வூர் இரண்டாவது தலைநகரமாயிற்று. சோழர் அரண்மனை இருந்த இடம் சோழ மாளிகை என்னும் தனி ஊராக உள்ளது. தேவாரக் காலத்தில் முழையூர், பட்டீச்சரம், சத்திமுற்றம், சோழ மாளிகை ஆகிய நான்கு ஊர்களும் சோழர்களின் நாற்படைகளாக விளங்கியுள்ளன. இவ்வூர் கிபி 7ஆம் நூற்றாண்டில் பழையாறை நகர் என்றும், 8ஆம் நூற்றாண்டில் நந்திபுரம் என்றும், 9ஆம் 10ஆம் நூற்றாண்டில் முடிகொண்ட சோழபுரம் என்றும், 12ஆம் நூற்றாண்டில் ராசபுரம் என்றும் வழங்கப்பெற்றது. பழையாறை நான்கு சிறு பிரிவுகளாகவும், ஒன்று வடதளி தாராசுரத்திலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவு அப்பர் பெருமான் உண்ணாவிரதமிருந்த இடம் தற்போது அதிக வீடுகள் இல்லை. 2 மேற்றளி, 3 கீழ்த்தளி, 4 தென்தளி. திருஞான சம்பந்தப் பெருமான் அப்பரே என்று திருவாய்மொழிந்த திருநாவுக்கரசரின் தேவாரப் பாடல் பெற்ற திருத்தலம். சமணர்களால் மறைக்கப்பட்டு அப்பரால் உண்ணா நோன்பிருந்து வெளிப்பட்ட பெருமான் வீற்றிருக்கும் தலம். மங்கையர்க்கரசி நாயனாரின் திருவுருவ சிலை இத்திருக்கோயில் உள்பிரகாரத்தில் தெற்கு நோக்கி உள்ளது. சந்திரன் இத்தல இறைவனை வழிபட்டு கலைகள் வளரவும் கயரோகம் நீங்கவும் அருள் பெற்ற தலம். அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் தலத்திற்கு உள்ளது. தலப்புராணம் 15 அத்தியாயங்கள் கொண்டது. இக்கோயில் தேர் போன்ற அமைப்பில் உள்ளது. கருடன் ஆதிசேஷன் வழிபட்ட தலம். இத்தலத்தில் சிறப்பம்சங்களில் ஒன்று வீரதுர்க்கையம்மன். வடதளியில் இருந்து திருமலைராயன் ஆற்றைக் கடந்து சென்றால் பழையாறை சோமேஸ்வரர் கோவில் வந்து அடையலாம். சோழர் காலத்து சிற்பப்பணிக்கு எடுத்துக்காட்டாக இக்கோவில் வாயில் சுவரும் சுவரின் உள்ளே சிற்ப வடிவங்களும் அமைந்துள்ளன. இக்கோவிலும் வடதளி கோவிலை போன்றே மிகவும் சிதிலமான நிலையில் இருக்கிறது. கோவிலின் உள்ளே நுழைந்தவுடன் வெளிப்பிரகாரத்தில் அம்பாள் லோகாம்பிகை சந்நிதி தெற்கு நோக்கி அமைந்திருக்கிறது. இங்குள்ள படிக்கட்டுகளில் பிரகலாத சரித்திர சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கின்றன. உள்பிரகாரத்தில் நுழைந்தவுடன் முன் மண்டபத்தில் மூலவர் சோமேஸ்வரர் சன்னதி அமைந்துள்ளது. அருகில் அர்த்த மண்டபத்தில் உள்ள துர்க்கை சன்னதியும் பார்க்க வேண்டிய ஒன்றாகும். இவ்வூரில் தெற்கிலும் வடக்கிலும் முடிக்கொண்டான் ஆறும் திருமலைராயன் ஆறும் ஓடுகின்றன. முடிக்கொண்டான் ஆறு முற்காலத்தில் பழையாறு எனப்பட்டதால் அதன் கரையில் உள்ள ஊர் பழையாறை எனப்பட்டது. அதன் வடகரையில் உள்ள ஊர் பழையாறை வடதளி எனப்பட்டது. தளி என்றால் கோயில் என்று பொருள்படும். இந்த பழையாறையில் மேற்றளியில் கைலாசநாதர் கோவிலும், வடதளியில் தர்மபுரீஸ்வரர் கோவிலும், கீழ்த்தளியில் சோமேஸ்வரர் கோவிலும், தென்தளியில் பரசுநாத சுவாமி கோவிலும் உள்ளன. முதலில் உள்ளது நந்தவன சுற்றுச்சுவர், இரும்பு கதவு. அதனை கடந்து உள்ளே சென்றதும் மற்றொரு வாயில் உள்ளது. அவ்வாயில் மேல் பகுதியில் நடுவில் சிவன் பார்வதியுடன் ரிஷபத்தில் அமர்ந்துள்ள நிலையில் உள்ள சுதை சிற்பம் உள்ளது. இவ்வாயிலின் வழியே உள்ளே சென்றவுடன் கோயிலின் இடதுபுறமாக 12 தாரா லிங்க திருமேனிகள் காணப்படுகின்றன. அவை மேசலிங்கம், ரிஷபலிங்கம், மிதுனலிங்கம், கடகலிங்கம், சிம்மலிங்கம், கன்னிலிங்கம், துலாலிங்கம், விருச்சிகலிங்கம், கும்பலிங்கம், மீனலிங்கம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளன. ஒரு ஏக்கருக்கு அதிகமான பரப்பில் கோயில் வளாகம் உள்ளது. அதன் மையத்தில் உயர்ந்த நிலையில் மாடக்கோயில் அமைப்பில் உள்ள தலத்தில் படிகளில் ஏறி உள்ளே செல்ல வேண்டும். உயர்ந்த படிக்கட்டுகள் வடக்கு நோக்கி உள்ளன. அதில் ஏறியவுடன் மேல் தளத்தில் ஒரு சுற்று உள்ளது. கருவறை மண்டபத்திற்கு செல்ல வாயில் தென்புறம் மட்டும் உள்ளது. மூலவர் மேற்கு நோக்கிய நிலையில் கருவறையில் காணப்படுகிறார். இவர் சோடாச லிங்கம் எனப்படும் 16 பட்டை லிங்க பானத்துடன் கம்பீரமாக உள்ளார். அவரது வலது புறம் இறைவி சன்னதி உள்ளது. இறைவி தெற்கு நோக்கிய நிலையில் உள்ளார். அருகில் தெற்கு நோக்கிய சன்னதியில் முருகன் துணைவியாருடன் உள்ளார். அருகில் இறைவனை வணங்கிய நிலையில் அமர்நீதி நாயனாரும் அவரது துணைவியாரும் உள்ளனர். மாடக்கோயில் மேல்தளத்தில் உள்ள திருச்சுற்றில் அர்த்தநாரி, துர்கா, பிரம்மா, லிங்கோத்பவர், தட்சணாமூர்த்தி, விநாயகர் ஆகியோர் உள்ளனர். இதே சுற்றில் சண்டிகேஸ்வரர் சன்னதியும் அப்பர் சன்னதியும் உள்ளது. கருவறை வாயிலில் விநாயகர் மட்டும் உள்ளார். மறுபுறம் முருகன் இருக்க வேண்டிய இடம் காலியாக உள்ளது. அருகில் பைரவர், சூரியன் சிலைகள் உள்ளன. கும்பகோணம் டு ஆவூர் பாதையில் முளையூர் சென்று அவ்வழியாக இத்தலத்தை அடையலாம்.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.